சாய்ராம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை. பிரார்த்தனையில் மிக பெரிய பிரார்த்தனை, சிறிய பிரார்த்தனை என்று எதுவுமே கிடையாது. நிச்சயமாக சொல்ல போனால் இந்த உலகத்தில் பிரார்த்தனை வைக்கக்கூடிய எல்லா மனிதரும் சிறப்பானவர்கள்தான், அற்புதம் செய்ய பெற்றவர்கள்தான். அவர்கள் ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு நல்லது செய்ததனால் மட்டும்தான் இந்த ஒரு பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று கூறலாம். கடவுளே இல்லை என்று கூறக்கூடிய இந்த உலகத்தில் கடவுளை மட்டும் நாம் அனைவரும் நம்பி இந்த பிரார்த்தனையை கோரிக்கையாக கடவுளிடம் வைப்பதற்கு நிச்சயமாக மிக பெரிய பாக்கியம் செய்திருக்க வேண்டும். கடவுளை நம்புவதற்கே ஒரு மனிதன் 6 ஜென்மங்களுக்கு மேல் எடுக்க வேண்டியதாக இருக்கிறது. 6 ஜென்மத்திற்கு மேல்தான் அந்த ஒரு ஆன்மா கடவுள் இருக்கிறது என நம்ப தொடங்குகிறது. அப்படி இருக்கும் பொழுது நாம் அனைவரும் மனித பிறவியில் எத்தனை ஜென்மம் எடுத்திருக்கிறோம் என்பதை மட்டும் யோசித்து பாருங்கள். நிச்சயமாக நம் கர்ம வினைகள் எல்லாம் அழிவதற்குள் நாம் இத்தனை முறை மனிதனாக பிறந்து அந்த கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டியது இருக்கிறது. அதனால் இந்த கூட்டு பிரார்த்தனையின் மூலமாக அனைவருடைய கர்மாவையும் மிக எளிதில் முடித்துவிட்டு இந்த மனித பிறவியை கடக்கலாம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனையை பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவான இருக்கக்கூடிய பிரார்த்தனைகளை பார்த்துடலாம். இந்த நாள், இந்த நொடியில மற்றும் நேற்று பிறந்த குழந்தைகள் எல்லாமே ஆசிர்வதிக்கப்பட்ட குழந்தைகளாக இருக்கணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிறந்த குழந்தை நிச்சயமாக அவங்களோட அப்பா அம்மாவுக்கும் அந்த அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களுக்கும் நிச்சயமாக எந்த விதத்திலும் இடையூறாக இல்லாமல் எல்லா சந்தோஷத்தையும் நலனையும் கொடுக்கக்கூடிய ஒரு குழந்தையாக வளரணும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயத்துக்கு அந்த குழந்தையால் எந்தவித தப்பும் நடக்காத அளவுக்கு அந்த குழந்தை நல்லா விளங்கி வாழணும், வளரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ப்ரெக்னன்சிக்காக எத்தனை அம்மாமார்கள் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்களோ அத்தனை அம்மாமார்களுக்கும் ஒரு பெரிய வேண்டுதலை வச்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சமாளித்து ஒரு குழந்தை வெளியில் வரதுன்றது நிச்சயமாக ஒரு அம்மாவுக்கு வந்து ஒரு பிரசவன்றது வந்து ஒரு 10 போரை தாண்டி வரக்கூடிய வழி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி அந்த 10 போரை தாண்டி வர வழியை சாதனையாக நினச்சி நிச்சயமாக அதை கடந்து அந்த குழந்தையை பெற்றெடுத்து அதில் எந்தவித பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை ரொம்ப எளிமையாக தாண்டி அந்த விஷயத்தை செஞ்சு அந்த குழந்தை நல்லபடியாக பிறந்து அந்த அம்மாவும் குழந்தையும் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பொது பிரார்த்தனைன்னு சொன்னால் நம்மளுக்கு நிறையா இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு இடத்துல இருந்து காசு வந்தே ஆகணும், இது வந்துச்சுன்னா இந்த கடன் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நிச்சயமாக அவங்களுக்கு சாயப்பா ஏதாவது ஒரு மூலமாக அவங்களுக்கு வந்து அந்த காசை வந்து கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய குழந்தைங்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், கல்யாண நாள் கொண்டாடக்கூடிய யாராக இருக்கட்டும், வயதானவர்களாக இருக்கட்டும், நிச்சயமாக அவங்களுக்கு எல்லாமே நீடித்த ஆயுள் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். எல்லா செல்வ வளங்களும் எல்லா தெய்வத்தின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். நிச்சயமாக அவங்களுக்கு எந்த விதமான நோய் இருந்தாலும் அந்த நோயெல்லாம் அவங்க கண்ணுக்கு முன்னாடி நிற்காத மாதிரி அதை எல்லாத்தையும் மறந்து இன்னையிலேருந்து அவங்களுக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை சாப்பாடுக்கே கஷ்டப்படக்கூடிய ஆளுங்க யாராக இருந்தாலும் சரி, சாயப்பா ஏதாவது ஒரு மூலமாக அவங்களுக்கு 3 வேளையும் தினசரி உணவு வந்து கொடுத்தே ஆகணும், ஏதாவது ஒரு மூலமாக வந்து வழங்கியே ஆகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த உலகத்தில் அன்றாட தேவைகளுக்காக, பொதுவான தேவைகளுக்காக யார் யாரெல்லாம் ஏங்கி இருக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் ஏதோ ஒரு மூலமாக நிச்சயமாக வந்து ஒரு உதவி சாயப்பா பண்ணணும்னு நம்ம சொல்லி வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எத்தனையோ குழந்தைங்களுக்கு ஆப்ரேஷன் நடக்க போகுது, எத்தனையோ பெரியவங்களுக்கு ஆப்ரேஷன் நடக்க போகுது, எவ்வளவோ சின்ன ஆப்ரேஷன், எவ்வளவோ பெரிய ஆப்ரேஷன், நிறைய பேர் உயிருக்கு போராடிட்டு இருப்பாங்க. நிறைய பிரச்சனைகள் வந்து தலைக்கு ஏறின ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கான நாளில் எல்லா கதவும் அடைஞ்ச மாதிரி இதுக்கு மேலே நம்ம போகிறதுக்கு வழியே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நிறைய பேர்த்துக்கு இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட எல்லா கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனுக்குமே நிச்சயமாக சாயப்பா நேரில் சென்று அருள் புரிந்து அவர்களை எல்லாம் காக்க வேண்டும் என்று நம் சாயப்பா கிட்ட நம்ம வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் க்யூர் பண்ண முடியாத நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அது எல்லாமே மிக எளிதில் க்யூர் பண்ணி கொடுக்கணும்னு நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக் கொண்டு நம்முடைய பிரார்த்தனை லிஸ்ட்டுக்கு நம்ம போகலாம். முதலாவதாக மல்லிகா. இவங்களோட பையனுக்கு வந்து கல்யாணம் ஆகிருக்கு. ஒரு 2-3 வருஷம் கிட்ட ஒன்றா வாழ்ந்துருக்காங்க. ஆனால் வந்து சம்திங் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால அந்த பொண்ணு வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. ஸோ அந்த பொண்ணை மறக்க முடியாமல் அவங்க வந்து ஃபுல்லாக குடி பழக்கத்தில் இறங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாரு, நல்ல ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாரு. இந்த தொழிலையும் அவர் வந்து சரியாக கண்டுக்காமல் குடி, அது மட்டுமே வாழ்க்கைன்னு நினச்சி இவங்க வந்து வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க அப்பாவுக்குமே 50 வயசு ஆகுது. ஆனால் இந்த 50 வருஷமாக இல்லாத குடிப்பழக்கம் கடைசி 7 வருஷமாக இவங்களுக்கு ஒரு குடிப்பழக்கம் இருந்துகிட்ருக்குது. இவங்க 2 பேருமே தொழிலை சரியாக கவனிக்காததுனால உள்ள வேலை செய்கிறவங்க எல்லாருமே இவங்களை வந்து ரொம்ப ஏமாற்றி காசு எடுத்துகிட்டு போகிறாங்க. நிச்சயமாக அவங்க நல்லா இருக்கட்டும். ஏன்னா சாயப்பாவுக்கு தெரியும் என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி. அதனால நம்மளால் வைக்கக்கூடியது எல்லாமே ஒரே விஷயந்தான், பிரார்த்தனை மட்டும்தான். அந்த பிரார்த்தனையை இவங்களுக்காக நம்ம வைக்கலாம். நிச்சயமாக அந்த பொண்ணு திரும்பி வந்து இவங்களோட மகன் கூட வாழுவதற்கான ஏதாவது ஒரு வழி இருந்தால் நிச்சயமாக வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். ஒருவேளை அவங்க வர்றதுக்கான வழி இல்லை அப்படின்னா நிச்சயமாக அடுத்த கல்யாணத்துக்கு இவர் வந்து ரெடியாக இருந்தோ, இல்லைன்னா வந்துட்டு இவர் கல்யாணமே வேணாம், நான் நல்லபடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியோ ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு 2 வாட்டி புது கல்யாணம் இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் லாஸ்ட் மினிட்ல போய் அதை கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ வாழ்க்கையின் விதி என்னவோ, சாய்பாபாவின் சித்தம் என்னவோ அதுபடியே நன்றாக இவர்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக ஏதாவது ஒரு வழியில் மாற வேண்டும் என்று நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பிஸ்னஸும் வந்து ரொம்ப டவுனாக போயிட்டுருக்கு. அந்த பிஸ்னஸும் கொஞ்சம் நல்லபடியாக வரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக கனிமொழி அவங்களோட பொண்ணு புவனா. இவங்களுக்கு வந்து இவங்கள ஒரு குட்டி பாப்பா தான். அவங்களுக்கு வந்து ரொம்ப அடிக்கடி கோல்டு வருது, சளி பிடிக்குது, ஜலதோஷம் பிடிக்குது. ஆனால் நம்ம சாதாரணமான குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா சின்னதாக ஒரு மாத்திரை போட்டால் சரியாயிடும். ஆனால் இவங்களுக்கு ஒவ்வொரு வாட்டியும் ட்ரிப்ஸு போட்டால் மட்டும்தான் சரியாகுது. ஸோ இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இதை வந்து கூடிய சீக்கிரத்திலே நிவர்த்தி செஞ்சு கொடுக்கணும்னு நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக இவங்களுடைய மகன் யோகேஸ்வரன். இவங்களுக்கு வந்து யூரின்ல ப்ராப்ளம் இருக்குது. யூரின் போகிறதுல ரொம்ப ப்ரெஷர் பண்ணி போகிறார் யூரின். இவர் ஒரு குட்டி பாப்பா தான். இவருக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். நிச்சயமாக இந்த மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் நம்ம வந்து டாக்டரை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அதை விட கற்று தேர்ந்த நம்ம சாயப்பா வந்து இந்த விஷயம் என்னன்றதை கண்டுபிடிச்சி நிச்சயமாக அதை சரி செய்வார்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில கடன் பிரச்சனைகளும் இருக்குது. இந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக ஆட்லின் ஜெமியா அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க ப்ரேயர் ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இது கொஞ்சம் எல்லாரும் வந்து சீரியஸாக கேளுங்க இந்த விஷயம். ஏன்னா ரொம்ப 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 கஷ்டமாக இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, இவங்களோட ஹஸ்பண்ட், மாமனார், மாமியார் இவங்க 3 பேருமே இவங்களை அதாவது வந்து அட்லின் ஜெமியா இந்த சாய்ராமை வந்து அடிக்கிறாங்க. என்னென்னா தங்கத்தை வந்து எடுத்துகிட்டு வர சொல்லி, அவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர சொல்லி ஒரு வரதட்சணை கொடுமை மாதிரி கிட்டத்தட்ட வந்து அடிக்கிறாங்க. கொலை முயற்சி வரைக்கும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து அங்கேருந்து எப்படியோ வந்து உயிர் பிழைச்சி வெளியில் வந்துட்டாங்க. ஆனாலும் இவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு வகையில் வந்து பிரச்சனை பண்ணுறது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. ஸோ இவங்களை வந்து அடித்ததுக்கும் கஷ்டப்படுத்தினதுக்கும் துன்பப்படுத்தினதுக்கும் நம்ம யாருக்கும் எந்த விதமான சாபமும் கொடுக்க தேவையில்லை. ஒரே விஷயந்தான், அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். அதே மாதிரி அதை நம்ம மனதில் வச்சுக்கிட்டு நம்ம அவங்கள விட்டுடலாம். கடவுள் எப்போ அதுக்கு தக்க பதிலை கொடுக்கணுமோ அப்போ அதுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு தங்கத்துக்காக நம்பி வந்த அவங்களோட மனைவியை அடிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம், இருக்கிறதே கொடுமையான விஷயம். ரெண்டாவது, அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்குது. 4 வயசில் ஜெய்டான் ஜான்னு ஒரு குழந்தை இருக்குது. 2 வயசில் ஜெஸ்லின் ஜோஷின்னு ஒரு குழந்தை இருக்குது. நிச்சயமாக இந்த 2 குழந்தைகளுமே ஊர் பார்க்க ஊர் செழிக்க வளர்ந்து ஊரே இவங்களை தூக்கி வளர்த்து விட்டு நிச்சயமாக ஊரே போற்றும்படி ஒரு பொசிஷனில் இவங்க 2 பேருமே வந்து அவங்க அம்மாவை ரொம்ப பெருமைப்படுத்தணும். நிச்சயமாக நம்ம வேண்டிக்கலாம். இவங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இன்னையிலேருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக ஜெயசுபா, இவங்களோட பையனுக்கு ஃபீவர் இருக்குது. ஸோ ஃபீவர் வந்து எவ்வளோ பெரிய ஃபீவராக இருந்தாலும் நிச்சயமாக சாயப்பா வந்து தக்க சமயத்தில் அதை எடுத்து எல்லாத்தையும் சரி செஞ்சிடணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். ரெண்டாவது, இந்த ஃபீவர் சளியெல்லாம் வந்து வர்றது இதை விட பெரிய விஷயமா ஒன்று வர்றது, இதோட நம்ம முடிஞ்சிருச்சுன்னு நினச்சி நம்ம மனசை திருப்திப்படுத்தி நிச்சயமாக சாயப்பாவை மட்டுமே நம்பி இருந்து ஒவ்வொரு பிரார்த்தனைகளையும் நம்ம செய்யலாம். அந்த பிரார்த்தனை சீக்கிரமாக நடந்துரும்னு சொல்லி நம்ம நம்பலாம். பிரார்த்தனை வைக்கிறது எவ்வளோ பெரிய முக்கியமோ அதை தாண்டி அந்த பிரார்த்தனையை நம்பணும். அதனால் நிச்சயமாக அந்த பிரார்த்தனையை நம்பலாம், நம்ம நிச்சயமாக நடக்கும். அடுத்ததாக காளீஸ்வரி, இவங்களுக்கு சில குடும்ப பிரச்சனைகள் என்னென்னு இருக்குது. ஆனால் என்னன்றது கிளியராக சொல்லலை. குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அது எல்லாமே தகர்த்து எரிஞ்சு ஒரு நல்ல குடும்பமாக நிம்மதியான குடும்பமாக வாழணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக ஜெயலக்ஷ்மி, இவங்களோட சன் ஸ்ரீராம், இவங்களுக்கு நிறைய நிறைய கடன் பிரச்சனை இருக்குது. இந்த கடன் பிரச்சனை எல்லாமே தீரணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு இடத்துல வந்து 24 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இவங்களுக்கான ஃபைனல் செட்டில்மெண்ட் இன்னும் வரல. அந்த ஃபைனல் செட்டில்மெண்ட் வந்துருச்சுன்னா இவங்களோட பையனுக்கு ஏதாவது உதவிடலான்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் அந்த செட்டில்மெண்ட்டும் வரல. நிச்சயமாக இவரோட பையன் ஸ்ரீராமுக்கு எந்த விதமான பண தாக்கம் இருந்தாலும் அந்த எல்லாமே விடுவிச்சு நிச்சயமாக இவருக்கு வர வேண்டிய பணம் வரணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜெயலட்சுமி அம்மாவுக்கு ஃபைனல் செட்டில்மெண்ட் வரணும். அது மூலமாக இவங்களோட பையனுக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு உதவலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சிறிய உதவியாக இருக்காது, ரொம்ப ரொம்பவே பெரிய உதவியாக இருக்கும். அதனால் நிச்சயமாக நம்ம சாயப்பா கிட்ட இந்த ஃபைனல் செட்டில்மெண்ட் கிடைச்சே ஆகணும், அவரோட கடன் பிரச்சனை முடிஞ்சே ஆகணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். எவ்வளவு கடன் வேணாலும் வரட்டும், ஆனால் அந்த கடனை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு மனப்பக்குவத்தை நம்மளுக்கு தரணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். ஏன்னா கடனே இருக்கக்கூடாது, பிரச்சனையே இருக்கக்கூடாதுன்னா நிச்சயமாக மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கும், கஷ்டம் இருக்கும். ஆனால் அதை தாங்கிக்கக்கூடிய அளவுக்கான மனசக்தியையும் தைரியத்தையும் ஒரு புழக்கத்தையும் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக ஹெச்எஸ்கே, இவங்க கமெண்ட்ல தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்களோட நேம் ஹெச்எஸ்கேன்னு தான் இருக்குது. ஸோ இவங்களோட ஹஸ்பண்டுக்கு கடைசி 8 மாதமாக வேலை இல்லாமல் இருக்காங்க. இது மூலமாக ஃபினான்ஷியல் ப்ராப்ளமாகவும் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. ஹெல்த் இஷ்யூஸும் நிறையா இருக்குது. இந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே கிளியர் ஆகி நிச்சயமாக ஒரு 8 மாதம் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய, அதுவும் குடும்ப தலைவருக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்னா எவ்வளவு விதமான சிக்கல்கள் வரும்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது 8 மாதமாக அவங்க தாக்கி பிடிச்சதே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஸோ நிச்சயமாக அதுவும் சாயப்பாவோட ஒரு உதவினால தான் இவங்க தாக்கி பிடிச்சிருக்கிறாங்க. மேலும் மேலும் இந்த மாதிரியான ரொம்ப மோசமான சூழ்நிலைகள் வராமல் நிச்சயமாக அவர்களுக்கு கூடிய சீக்கிரமாக அவர் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இந்த 8 மாதமாக அந்த வேலை கிடைக்காததுக்கு இந்த வேலை கிடைச்சது, அந்த 8 மாதம் இதுக்காக நான் வெயிட் பண்ணது ரொம்ப ரொம்ப வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க மனதார நினைக்கிற அளவுக்கு அந்த வேலை அமையணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வேலையை சாயப்பா கொடுக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக தீபப்பிரியா, இவங்களோட பொண்ணு பிரியங்கா. இவங்களோட பொண்ணு பிரியங்காக்கு மன தைரியம் நிறைய கொடுத்து நிச்சயமாக வந்து எல்லா பெண்களை விடவும் இவங்க வந்து சிறந்ததாக வரணும்னு சொல்லி அவங்க அம்மா நினைக்கிறாங்க. நிச்சயமாக வருவாங்கம்மா. அவங்களோட அம்மாவோட ஒவ்வொரு விஷஸும் அவங்களோட பொண்ணுக்கு இருந்தாலே போதும். நிச்சயமாக ஒவ்வொரு பெண்களுமே தனித்துவமாக தெரிவாங்க. நிச்சயமாக எல்லா பெண்களுமே சாதிக்க பிறந்தவர்கள் தான். அந்த வகையில் இவங்களும் நிச்சயமாக சாதிப்பாங்கன்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். மனதைரியம் கொடுத்து, கட்டுக்கோப்பான ஒரு மனதை கொடுத்து, மன ஒழுக்கத்தை கொடுத்து நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக காருண்யா, இவங்களுக்கு வந்து குழந்தை பிரச்சனை இருக்குது. கல்யாணம் ஆகி சில வருடங்கள் ஆகிறது, ஆனால் இன்னும் வந்து குழந்தை பிறக்காமல் இருக்குது. நிச்சயமாக அந்த வயிற்றுல வந்து சிசு உண்டாகணும், அந்த குழந்தை வந்து பிறக்கணும், நல்லபடியாக பிறக்கணும், யாருக்கும் எந்தவித இடையூறும் இல்லாமல் அந்த குழந்தை வந்து பிறக்கணும்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். ஸோ அந்த சாயப்பாவே கண்ணன் வடிவத்திலேயோ கிருஷ்ணர் வடிவத்திலேயோ ஒரு குழந்தையாக பிறந்து எல்லாரையும் நல்லவற்றையாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அடுத்ததாக சுவாதி, இவங்க வந்து படிச்சுட்ருக்காங்க. இவங்க வந்து நல்லா படிக்கக்கூடிய ஒரு பெண். இவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வந்து கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சாயப்பா கிட்ட வேண்டியிருக்கிறாங்க. நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களோட உழைப்புக்கும் உயர்வுக்கும் நிச்சயமாக அந்த ஸ்காலர்ஷிப் வந்து உதவும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சாயப்பா உங்களுக்கான அதுக்கான வழிகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்ம சாயப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இன்றைய நாளுக்கான பிரார்த்தனை முடிந்தது. அடுத்தது ஏற்கனவே பிரார்த்தனை வைத்தவர்கள் அவர்களுக்கு வந்து என்னென்னலாம் நடந்திருக்குன்றதை ஒரு 2 நிமிஷத்தில் சொல்லி முடிச்சிடுறேன். என்னென்னா, சாய் அங்கமுத்து அண்ணா அவங்க வந்து ஒருத்தங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் வந்து பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மூக்கில் வந்து சதை வளருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிச்சயமாக சாயப்பா இதை வந்து முழு வேகத்தில் செஞ்சுருக்கிறாங்கன்றதை நம்ம வந்து சொல்ல முடியுது. அதுக்கப்புறம் நம்ம நேற்று வந்து ப்ரேயர் வச்சுருந்தோம். யாருக்குன்னா கிஷோருன்னு சொல்லி வீடு வந்து கட்ட முடியாமல் இருக்குது, பாதியிலே வந்து லோன் நிற்கிது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அவங்களுக்கும் நம்ம நேற்று வச்ச ப்ரேயரில் அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நேற்று மத்தியானம் மாதிரி உங்களுக்கு கால் வந்திருக்குது பேங்க்லேருந்து. சார், உங்களுக்கான எல்லா ப்ராப்ளமும் முடிஞ்சிருச்சு, உங்களோட சாங்ஷன் ஆகக்கூடிய அமௌண்ட் சாங்ஷன் ஆயிடுச்சு, நீங்கள் இதுக்கு மேலே வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் அல்லாமல் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாகவே அவங்க வந்து 2 வருஷத்துக்கு மேலேயே வந்து கிட்டத்தட்ட ரொம்ப ப்ராப்ளம் வந்து பணத்தால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த லோன் போட்டதுக்கான டேட்லேருந்து இன்றைக்கி பார்க்கும்போது அதோட வேல்யூவும் ரைஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து அவங்க நினச்ச காசை விட எக்ஸ்ட்ராவே ஒரு 5-6 லட்சம் சேர்த்து கிடைச்சதுனால அவங்களால அந்த வீட்டையும் கட்ட முடிக்க முடியுது. ரெண்டாவது அவங்களுக்கு ஃபினான்ஷியலாக எங்கெங்கே பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையுமே அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து சால்வ் பண்ணுறதுக்கான ஒரு காசும் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. இது நிச்சயமாக சொல்கிறேன், கூட்டு பிரார்த்தனை ஒன்று நாள் மட்டும்தான் ஆகிறது. அடுத்ததாக தீரன்னு சொல்லி ஒருத்தங்களுக்கு சொல்லியிருந்தோம், ஃபேமிலி அண்ட் மேரேஜ் ப்ராப்ளம்னு சொல்லி. ஃபேமிலி ப்ராப்ளம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சரியாக வேண்டியது இருக்குது. ஆனால் மேரேஜ் வந்து ஓகே ஆகிருக்கு. இவங்களுக்கு ஒரு இடத்துல வந்துட்டு பொண்ணு வந்து ஓகே பண்ணியிருக்கிறாங்க, இவங்க சைடில் இருந்தும் நிச்சயமாக ஓகே ஆயிருக்கு. இந்த ஒரு கல்யாணத்தின் மூலமாக நிச்சயமாக அவங்களோட குடும்பமுமே எல்லாம் ஒன்று சேர்ந்துரும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நிச்சயமாக இந்த மாதிரியான அதிசயங்களை பண்ணி கொடுத்த சாயப்பாக்கு நன்றி. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், வாட்ஸ்அப்பில் ஒருத்தவங்க ஆடியோ கொடுத்துருந்தாங்க. அவங்களோட பொண்ணுக்கு வந்து டெய்லியும் வந்து டெய்லியும்ன்றதை தாண்டி வார வாரம் வந்து கண்ணில் இருக்கக்கூடிய பவர் வந்து அதிகமாகிட்டே இருக்குது, இவங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்பெக்ஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு ஸ்டேஜில் ரொம்ப அதிகமாக போனதுனால கிட்டத்தட்ட ரொம்ப விலை மதிப்பு உயர்ந்த ஒரு ஸ்பெக்ஸ் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவங்களால் அவ்வளோ காசு போட முடியாதுன்னு சொல்லி சாயப்பா கிட்ட வேண்டுதல் வச்சதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வாட்டி டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த பவர் கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால் அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெக்ஸ் தேவையில்லை உங்களுக்கு, நார்மலாக இருக்கிறதே போதும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு மிராக்கல் வந்து பண்ணி கொடுத்துருக்கிறாரு சாயப்பா. நிச்சயமாக இத்தனை விஷயங்கள் அனைத்திற்கும் நம் சாயப்பா கிட்ட நல்லா நன்றி சொல்லிக்குவோம், வேண்டிக்குவோம். அது மட்டும் அல்லாமல் அன்றாட பிரார்த்தனை வைப்பவர்களுக்கு ஒரு கோரிக்கை, இந்த பிரார்த்தனை உங்களுக்கு நடந்து முடிந்து விட்டால் உடனடியாக எது மூலமாகவும் தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஒவ்வொரு பிரார்த்தனை நடப்பதன் மூலமாக மட்டும்தான் மற்றவர்களுக்கும் நம்பிக்கை வரும். இந்த நம்பிக்கை வந்தால் மட்டும்தான் இந்த பிரார்த்தனையின் வலிமையும் கூட்டு பிரார்த்தனையின் குடில் சக்தியும் நாம் அனைவரும் உணர முடியும் என்பதை நாம் ஒரு முறை எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை கூற வேண்டும். அதனால் உங்களுக்கு நடக்கக்கூடிய அதிசயங்கள், இந்த பிரார்த்தனையினால் நடந்த அதிசயங்கள் எல்லாமே உங்களால் எங்கெங்கெல்லாம் ஷேர் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக இந்த கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப் நம்பரில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் பிரார்த்தனை வைக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்துட்டு கமெண்ட்ஸில் வைங்க, இல்லைனா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். WhatsApp number 8122000332. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரார்த்தனையை, இந்த கூட்டு பிரார்த்தனையை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும், பிரச்சனைகள் இருந்தாலும், கோரிக்கைகள் இருந்தாலும் நிச்சயமாக சாயப்பா அதை நடத்தி கொடுப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் அவர் நம்முடைய அப்பா. நாம் மற்றவர்களுக்காக செய்ய நினைக்கும் போது நிச்சயமாக நம்மளுடைய கோரிக்கைகளும் நாம் எதுவும் கூறாமலேயே அவர் நடத்தி கொடுப்பார் என்பதில் எந்தவித பயமும் இல்லை, அச்சமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக வாழ்க்கை நம் பக்கம், சாயப்பா நம் பக்கம் இருக்க எந்தவித பிரச்சனையும் யாரும் நம்மிடம் எதையும் செய்ய முடியாது. நிச்சயமாகவே எல்லாம் நல்ல போக்கில்தான் செல்லும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.